ஐயையா நான் வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன். ஐயையா நான் வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன். துய்யன் நீர் சோரி பாவி எனக்காய் சிந்தி துஷ்டன் என்னை அழைத்தீ, தயை செய்வோம் என்றே இதை அல்லாது போக்கில்லை, தேவாட்டு குட்டி வந்தேன். தயை செய்வோம் என்றே இதை அல்லாது போக்கில்லை, தேவாட்டு குட்டி வந்தேன்.
ஐயையா நான் வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன். உள்ள கரைகளில் ஒன்றேனும் தானாய் ஒழிந்தால் வருவேன் என்று நில்லேன் தெள்ளும் உதீரம் கரையாவும் தீர்த்திடும் தேவாட்டு குட்டி வந்தேன். நில்லேன் தெள்ளும் உதீரம் கரையாவும் தீர்த்திடும் தேவாட்டு குட்டி வந்தேன். ஐயையா நான் வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன். ஏற்றுக்கொண்டு மன்னிப்பீந்து சுத்திகரித்து என்னை அரவணையும். மனம் தேற்றி கொண்டேன் உந்தன் வாக்கு தத்தங்களால் தேவாட்டு குட்டி வந்தேன். மனம் தேற்றி கொண்டேன் உந்தன் வாக்கு தத்தங்களால் தேவாட்டு குட்டி வந்தேன். ஐயையா நான் வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன். ஐயையா நான் வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன்.
அன்பான நல்மேய்ப்பன் குரல் நேயர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் குடும்பம் குடும்பமாக தனிப்பட்ட முறையிலும் தம்முடைய பரிபூர்ண நன்மையினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின 3ஆம் நிருபம் 1ஆம் அதிகாரத்திலே 11வது வசனம். பிரியமானவனே, நீ தீமை ஆனதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பூமியானது பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது என்று சொல்லி சத்திய வேதம் சொல்லுகிறது. பொல்லாங்கானுடைய காரியங்கள் எல்லாம் தீமையினால் நிறைந்து இருக்கிறது. பொல்லாங்கான் இடத்திலே நாம் நன்மையானதை எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அவன் பிசாஸ் ஆனவனால் உண்டாய் இருக்கிறான். பிசாஸ் ஆனவனால் உண்டானவன் ஒருபோதும் நன்மை செய்வது இல்லை. நன்மை செய்வது போல நமக்கு தோன்றினாலும் சில ஆசை வார்த்தைகளை சொல்லி நம்மை வஞ்சித்து பின்னாட்களிலே நம்மை பெரும் தீமையினால் வாதிப்பான். இதுதான் ஆதியிலே நடந்த சம்பவம். ஏதேன் தோட்டத்திலே ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்து தேவனாகிய கர்த்தர் நன்மையானவைகள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஏதேன் தோட்டத்திலே மிக சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, தேவனோடு சஞ்சரிக்கின்ற ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கையை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, தினம்தோறும் சாயங்கால வேளையிலே தேவனாகிய கர்த்தர் தோட்டத்திலே வந்து இந்த ஆதாம் ஏவாளோடு உலாவினார் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கின்றோம்.
ஆனால் சத்துருவானவன் அவர்களை வஞ்சித்தான். எப்படி வஞ்சித்தான்? நீங்கள் இந்த நன்மை தீமை அறியத்தக்க இந்த கனியை புசித்தால் நீங்கள் தேவனை போல் ஆகிவிடுவீர்கள், நீங்கள் மரிப்பதில்லை என்று சொல்லி ஒரு பொய்யான தகவலை சொல்லி நமக்கு நன்மை செய்வது போல காட்டிக்கொண்டு ஒரு பெரும் தீமைக்குள் மனுக்குலத்தை தள்ளிவிட்டான். இதுதான் உண்மை. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, துன்மார்க்கமான ஜீவியம் ஜீவிக்கிறவர்கள், பாவ வாழ்க்கைகளை செழித்திருக்கிறவர்களிடத்திலே நாம் ஒருபோதும் நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அவர்களிடத்திலே நாம் நன்மையை எதிர்பார்ப்போம் என்று சொன்னால் அவர்கள் நமக்கு நன்மை செய்வது போல நம்மை வஞ்சித்து நம்மை தீமையினால் வாதித்து விடுவார்கள். இதுதான் உண்மை. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தீமையானதை மாத்திரம் செய்கின்ற சத்துருவின் இடத்திலே நீங்கள் நன்மையானதை எதிர்பார்ப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு உகந்ததாய் இருக்காது. ஒருபோதும் அவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு நன்மை வராது. வேதம் சொல்லுகிறது, நன்மை யாரிடத்திலிருந்து வரும் என்று சொன்னால் நன்மை பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து நமக்கு வருகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ நன்மையானதை நீங்கள் யாரிடத்தில் எதிர்பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் மாத்திரமே நீங்கள் நன்மையானதை எதிர்பார்க்க முடியுமே தவிர, ஏனென்றால் அவர் நன்மை செய்கிறவராகவே இருக்கின்றார். அவர் நன்மை செய்வதையே தெரிந்து கொண்டிருக்கிறார். அதுதான் கிறிஸ்துவினுடைய கிரியையாயிருக்கிறது. ஆகியதான் இங்கே சொல்லிருக்கிறது, நன்மையானதை பின்பற்றுகிறவன், நன்மை செய்கிறவன் தேவனால் என்ன செய்யப்பட்டிருக்கிறான், உண்டாயிருக்கிறான். ஏனென்றால் தெய்வம் ஆண்டவராய் இயேசு நன்மை செய்கிறார். அப்போ அவரால் உண்டாயிருக்கிறவன் என்று சொல்லுகிற நாமும் நன்மை செய்தால்தான், நன்மை செய்கிற சிந்தை நமக்குள் இருக்கும் என்று சொன்னால்தான் நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்று அடையாளமாய் இருக்கிறது. அப்படி இருக்கையில் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் அநேக நேரங்களிலே எங்கே வழி தவறுகிறோம் என்று சொன்னால், கிறிஸ்து நன்மை செய்கிறவராக இருக்கிறார். இந்த பூமி பொல்லாங்கங்கள் குடைக்கிறது, இந்த பூமியிலே தீமைகள் அநேகமாய் நிறைந்திருக்கிறது. அப்படியானால் எங்களுக்கு தீமை செய்கிறவர்கள், தீமையே செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்ய வேண்டுமோ என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு வந்துடும்.
அவர்கள் திரளான தீமைகளை செய்கிறார்கள், நாங்கள் அவர்களுக்கு நன்மை செய்வது எப்படி என்று ஒரு கேள்வி நமக்குள்ளாய் எழும்பும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீங்களும் நானும் கிறிஸ்துவின் அடியார்கள். நம் வாழ்க்கையிலே நாம் எந்த சூழ்நிலைகளிலும் நாம் தீமையை பின்பற்றவே கூடாது என்பதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற காரியம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் நன்மை செய்வதற்கென்றே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. எவ்வளவு திரளான தீமைகள் நமக்கு யார் செய்தாலும், இல்லை என்றால் நமக்கு செய்யாமல் போனாலும், மற்றவர்களுக்கு தீமையே செய்து கொண்டிருக்கிற மக்களாயிருந்தாலும் அவர்களை தண்டிப்பதற்கு, இல்லை என்றால் அவர்களை அழிப்பதற்கு தீமை செய்தால்தான் முடியும் என்கிற முடிவுக்கு நீங்களும் நானும் ஒரு காலம் வரக்கூடாது. ஏனென்றால் நாம் நரகத்துக்கு உரியவர்கள் அல்ல, நாம் சத்ருவினால் பிறந்தவர்கள் அல்ல, நாம் கிறிஸ்துவின் அடியார்கள், கிறிஸ்துவினால் உண்டாக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆம், எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நம் வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே அநேக நேரங்களிலே நமக்கு தோன்றுகிற எண்ணங்கள் அதுதான். இவனை திருத்துவதென்றால், இவனுக்கு பாடம் புகற்றுவது என்று சொன்னால், இவன் மற்றவர்களுக்கு செய்கிறது போல நாமும் இவனை தீமையினால் வாதித்தால்தான், தீமையை இவனுக்கு செய்தால்தான் இவன் திருந்துவான், இவனுக்கு புத்தி தெளியும் என்று சொல்லி நாம் நினைத்து அநேக நேரங்களிலே தீமையானதை நினைத்து விடுகிறோம், தீமையானதை பின்பற்றுகிறோம், தீமையானதை செய்து விடுகிறோம். இங்கேதான் நாம் கிறிஸ்துவின் வல்லமையை, கிறிஸ்து இயேசுவின் அபிஷேகத்தை, பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை இழந்து விடுகிறோம். ஏனென்றால் பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அப்போ பிசாசானவன் நமக்கு என்ன செய்கிறான் தெரியுமா? நம் இருதயத்திலே நாம் நன்மை செய்ய நினைக்கிறோம், நன்மை செய்து கொண்டே இருக்கிறோம். கிறிஸ்து நமக்கு பலமாயிருக்கிறார். நம்மை தீமை செய்கிறவர்கள், நமக்கு தீமை செய்ய நினைக்கிறவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களால் நமக்கு அதை செய்து நம்மை வெற்றி பெற முடியவில்லை. அப்படி இருக்கும் பொழுதுதான் சத்துருவானவன் நயவஞ்சகமா என்ன செய்கிறான் தெரியுமா? நாம் தீமை செய்து விடுவதற்கு நம் இருதயத்தை ஏவி விடுகிறான்.
நாம் தீமை செய்துவிட்டால் பாவம் நமக்குள் பிரவேசித்து விடும். பாவம் நமக்குள் பிரவேசித்து விட்டால் சத்துருவானவன் நம்மை வஞ்சித்து விடுவான். சத்துருவனுடைய கிரியைகளுக்கு நாம் உடன்பட்டு விடுவோம். அப்பொழுது இன்னும் திரளான பாவங்களை செய்வோம். ஏனென்றால் நாம் துன்மார்க்கமான வழிகளை தெரிந்து கொள்ளும் பொழுது, நாம் மற்றவர்களை பழித்திருக்கின்ற பொழுது, மற்றவர்களை தீமை செய்கிறவர்களுக்கு நாம் பதில் தீமை செய்து அவர்களை ஒடுக்கின்ற பொழுது நமக்கு வெற்றி கிடைத்தால் போல் இருக்கும். அந்த வெற்றி உலகத்துக்குரியதாயிருக்கும், ஆனால் அது பரலோகத்துக்குரியதாய் இருக்கவே இருக்காது. எனக்கருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் தீமை செய்வதற்கென்று தெரிந்து கொள்ளப்படவில்லை என்பதை நீங்கள் உங்கள் உள்ளத்திலே உறுதியாக எண்ணிக்கொள்ள வேண்டும். இங்கே நாம் பார்க்கிறோம், இந்த அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த நிருபத்தில் எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறார், காயா என்கின்ற ஒரு நண்பனுக்கு, பிரியமான தன் நேசிக்கிற ஒரு மகனுக்கு அவர் என்ன எழுதுகிறார் இந்த காரியத்துல? நீ உண்மையாயிருக்கிறாய், நீ சத்தியத்தின்படி நடக்கிறாய், நீ நன்மை செய்கிறவனாய் இருக்கிறாய் என்று சொல்லி அவனை வாழ்த்துகிறார், அவனை ஆசீர்வதிக்கின்றார். ஆனாலும் உன்னை சுற்றி சில தீமைகள் சூழ்ந்திருக்கிறது, தீமை செய்கிறவர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள், தீமையை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், துன்மார்க்கத்துக்கு ஏதுவான காரியங்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் இங்கு எழுதி தெளிவாக எழுதுகிறார். எழுதி முடித்த பின்புதான் இறுதியாக அவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் நேசிக்கிற அன்பு மகனே என்று சொல்லி அவர் அழகாக அந்த காயாவுக்கு சொல்லுகிறார், நீ என்ன செய்யாதே, தீமையை என்ன செய்யாதே, செய்து விடாதே, தயவு செய்து அதை உன் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளாதே. நீ இப்போது போல எப்போதும் முடிவு பரியந்தம் நீ நன்மையே செய்து கொண்டே இரு. அவர்கள் இவ்வளவு திரளான தீமை செய்கிறார்கள், விரோதமான காரியங்களை நடப்பிக்கிறார்கள், ஆலயத்துக்குள்ளே நடப்பிக்கிறார்கள் என்று சொல்லி நீ அவர்கள் செய்வது போல செய்து அவர்களை வெற்றி பெற வேண்டும், அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று நீ எண்ணி விடாதே. நீ எப்பொழுதும் போல நன்மையே செய்து கொண்டிரு. ஏனென்றால் தேவனால் உண்டாயிருக்கிற மனுஷன் எப்பொழுதும் நன்மையே செய்ய அவன் கற்றுக்கொள்ள வேண்டும், நன்மையே செய்ய வேண்டும். அதுவே கிறிஸ்துவின் அடியார்களுடைய சிறந்த வல்லமை, சிறந்த கிரியை, சிறந்த அபிஷேகம், சிறந்த ஆசீர்வாதமாயிருக்கிறது என்று சொல்லி இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை பிள்ளைகளே, இன்று உங்கள் வாழ்க்கையின் நிலை எப்படி இருக்கிறது? 2022ஆம் ஆண்டுக்குள் பிரவேசித்து விட்டோம்.
ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நான் நேசிக்கிற என் அன்பு செல்வங்களே, நீங்கள் நன்மையே செய்யுங்கள், தீமையை செய்து விடாதீர்கள், தீமை பக்கம் திரும்பி விடாதீர்கள், தீமையை யோசித்து விடாதீர்கள், நீங்கள் நன்மை செய்யுங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இந்த உலகத்திலையும் நான் உங்களை காப்பாற்றுவேன், இந்த உலகத்திலே நான் உங்களை போஷிப்பேன், உங்களுக்கு விரோதமாய் வருகிற ஆயுதங்களை வாய்க்காமல் போக பண்ணுவேன், உங்களை கண்ணையுமை காப்பது போல காத்துக்கொள்வேன். நீ நன்மை செய்வதிலே தரித்திரு, நன்மையே பின்பற்றி கொண்டிரு என்று சொல்லி இன்று நம்மோடு கூட ஆண்டவர் சொல்லுகிறார். தீமை செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே, எரிச்சல் கொள்ளாதே, கோபம் கொள்ளாதே. அவர்களுக்காக நீ ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய ரட்சிப்புக்காக மனமாற்றத்திற்காக நீ ஜெபித்து விடு. உன் ஜெபத்தை கேட்பார், அவர்களும் ரட்சிக்கப்படுவார்கள், நன்மை செய்கிறவர்களாய் மாறி விடுவார்கள். நீயும் நன்மை செய்கிறவனாய், இந்த நன்மை செய்கிறவளாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து நீ சுகித்திருக்க முடியும். கர்த்தருடைய பரிபூர்ண நன்மைகளை இவ்வுலகத்திலே சுதந்திரித்து மறுமையில் நித்திய வாழ்வை நீ பெற்றுக் கொள்ள முடியும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இப்போ என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். நமக்கு விரோதமாய் தீமை செய்கிறவர்கள், மற்றவர்களுக்கு விரோதமாய் தீமை செய்கிறவர்கள் ரட்சிப்புக்காகவும், நாம் இனி ஒருபோதும் தீமை செய்து விடக்கூடாதபடிக்கு கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ளும்படியாக, நாம் எப்பொழுதும் நன்மை செய்வதற்கான பலனையும் சத்துவத்தையும் கர்த்தர் தரும்படியாய் நாம் ஜெபிக்கலாம். அப்பொழுது கர்த்தரின் வல்லமை நம்மை நிரப்பி நம்மை ஆளுகை செய்யும். ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் அன்பும் பரிசுத்தமும் நிறைந்த எங்கள் பரலோக தந்தையே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை கனப்படுத்தி உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இதோ அடியனோடு கூட சேர்ந்து தொலைக்காட்சி முன்பாக அமர்ந்திருந்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் நன்மை செய்கிறவர்களாய் வாழ்நாள் முழுவதும் ஜீவிக்க நீ கிருபை பாராட்டுவீராக. ஒருவேளை யாருக்காவது தீமை செய்திருப்பார்கள் என்று சொன்னால் கிருபையாய் பிள்ளைகளுக்கு மன்னித்தருளுவீராக. தீமை செய்கின்ற எண்ணத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த எண்ணத்தை மாற்றி விடுவீராக. நன்மையே செய்யட்டும். தீமை செய்கிறவர்கள் மேல் பொறாமையோ, தீமை செய்கிறவர்கள் மேல் எரிச்சலோ, தீமை செய்கிறவர்கள் மேல் கோபமோ, தீமை செய்கிறவர்கள் மேல் பழிவாங்கும் நோக்கமோ ஒருபோதும் பிள்ளைகளுக்கு உண்டாயிராமல், அப்படிப்பட்ட எண்ணம் உண்டாயிருக்கும் என்று சொன்னால் இந்த வேளையில் அதிலிருந்து ஒரு விடுதலையை தந்து பிள்ளைகள் நன்மை செய்யட்டும் ஆண்டவரே, நன்மையை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறது, பூமியிலே மனிதனுக்கு நன்மை செய்வதை தவிர வேறொரு நன்மை இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது வாக்கின்படி ஆண்டவரே நன்மையே செய்து கொண்டிருக்கட்டும், நன்மையே பின்பற்றி கொண்டிருக்கட்டும், நன்மையே சிந்தித்து கொண்டிருக்கட்டும். அதன் மூலமாய் அநேகர் ரட்சிப்புக்குள் வழி நடத்தவும், அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கவும், வாழ்க்கையில் இந்த பூமியிலே நன்மையை சுதந்திரித்துக் கொண்டு இந்த நாளின் கட்டுகள், வியாகுலங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள் விடுதலை பெற்றுக் கொண்டு பரலோகத்தில் நித்திய வாழ்வையும் சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்.
நீ தமது பரிசுத்த ஆவியை மேல் பொழிந்து ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் வல்லமுள்ள பிதாவே, ஆமென்.
ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, மகத்துவ தம்பராபரா. ஆமென் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த ஸ்தோத்திரா. ஆமென் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த ஸ்தோத்திரா. தொல்லையநாதி தந்தார், தொல்லையநாதி தந்தார், வந்தார் இறந்துயிர்த்தெழுந்தாரே உன்னதமே. ஆமென் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த ஸ்தோத்திரா. ஆமென் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த ஸ்தோத்திரா. வெற்றி கொண்டார் பறித்து, வெற்றி கொண்டார் பறித்து, கொடும் வேதாளத்தை சங்கரித்து முறித்து, பத்ராசன கிறிஸ்து மரித்து பாடுபட்டு தரித்து முடித்தார். பத்ராசன கிறிஸ்து மரித்து பாடுபட்டு தரித்து முடித்தார். வேதம் நிறைவேற்றி, வேதம் நிறைவேற்றி, மெய்தோற்றி மீட்டு கரையேற்றி, பொய் மாற்றி பாவிகளை தேற்றி, கொண்டாற்றி பத்ராசனத்தேற்றி வாழ்வித்தார். பாவிகளை தேற்றி கொண்டாற்றி பத்ராசனத்தேற்றி வாழ்வித்தார். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, மகத்துவ தம்பராபரா. ஆமென் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த ஸ்தோத்திரா. ஆமென் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த ஸ்தோத்திரா. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம், நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம், நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். நாடி நம்மை தேடி வந்த நாதனை போற்றிடுவோம். நாடி நம்மை தேடி வந்த நாதனை போற்றிடுவோம். பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றி விட்டாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றி விட்டாரே. வெண்ணங்கி பொன்மூடி வாத்தியம் மேல் வீட்டில் ஜெய கொடியுடனே. வெண்ணங்கி பொன்முடி வாத்தியம் மேல் வீட்டில் ஜெய கொடியுடனே. மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாது. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன். மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய் வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன்.